வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜடேஜா வந்து சிஎஸ்கேக்காக எவ்வளோ உழைச்சிருக்காரு, எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் வின் பண்ணி கொடுத்துருக்காரு, அவர் சிஎஸ்கேவுக்காக ஆடின முக்கியமான மேட்சஸ்ஸு, அவர் சிஎஸ்கேவுக்காக 3-4 ட்ராஃபி வந்து வின் பண்ணி கொடுத்துருக்காரு. அதை பற்றி இன்னைக்கு நம்ம தெளிவாக வந்து பேச போகிறோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜடேஜாவை ஏன் சிஎஸ்கே அணியில் இருந்து நீக்கம் செஞ்சாங்க, அதாவது நீக்கம் செஞ்சாங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணியிருந்தா தான் அதை நீக்கம் செஞ்சதுக்கு அர்த்தம். பட் இருந்தாலும் ட்ரேட் பண்ணதே ஜடேஜாவோட ஒர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது நீக்கம் செஞ்ச மாதிரி தான். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஜடேஜா மாதிரி ஒரு 3 ஃபார்மேட் ஆல்ரவுண்டர் பவுலர்லாம் எந்த டீம்லேயுமே கிடையாது. அதாவது எந்த டீம்லையும் கிடையாதுன்னா இன்டர்நேஷ்னல் டீம்லேயுமே ரொம்ப ரேர் சைட்டு தான். அதாவது ஓடிஐ விளையாடுறவங்க டெஸ்ட்டு விளையாட மாட்டாங்க, டெஸ்ட்டு விளையாடுறவங்க T20 விளையாட மாட்டாங்க, T20 விளையாடுறவங்க ஓடிஐ விளையாட மாட்டாங்கன்னு எல்லா ஆஸ்திரேலியா, இங்கிலாந்துன்னு எல்லா டீம்லேயுமே இந்த ஒரு ப்ராப்ளம் இருக்கும். பட் ஆனால் ஜடேஜா வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்காக 3 ஃபார்மேட்லேயுமே, அதாவது டெஸ்ட்டு, ஓடிஐ, T20 இது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் இந்தியாவுக்காக நிறைய மேட்சஸ் விளையாடிருக்காரு. எல்லா ஃபார்மேட்லேயுமே அவர் நம்பர் 1 பவுலராகவும் இருந்திருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிஎஸ்கேக்காக அவர் என்னென்ன பண்ணினாரு, எவ்வளோ சாதிச்சாருங்கிறத பற்றி நம்ம பேச போகிறோம். அதாவது ஜடேஜா வந்து பார்த்தீங்கன்னா 2008 IPL start பண்ண காலத்தில் இருந்தே சிஎஸ்கேக்காக அவர் விளையாடலை. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா 2012 முதல் தான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேக்காக விளையாடுறாரு. அதாவது அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வந்து தனி ஒரு ராஜ்யமே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா 2010, 2011 2 வருஷம் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா IPL championship வாங்கினாங்க. அதனால அவங்க கொடி கட்டி பறந்துகிட்டு இருந்த காலம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா மகேந்திர தோனி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டாமினேட் பண்ண காலம், சரிங்களா? அந்த காலத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா ரவீந்திர ஜடேஜா வந்து அணிக்குள்ளே வந்தார். அணிக்குள்ளே வந்த மொதல் மேட்சே வந்து பார்த்தீங்கன்னா 5 விக்கெட் எடுத்தார், சரிங்களா? அதுல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணியோட நிரந்தர பிளேயிங் லெவல்லையும் நிரந்தர ரிட்டென்ஷன் லிஸ்ட்லையுமே இருந்தார். ஆனால் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா அவரை ரிலீஸ் பண்ணுவாங்கங்கிறது சிஎஸ்கேவோட ஹார்ட்கோர் ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே அக்செப்ட் பண்ணிக்கல. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ரவீந்திர ஜடேஜா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மேட்சுமே ஏதோ ஒரு விதத்தில் கான்ட்ரிபியூட் பண்ணுவார். பவுலிங்கில் சொதப்பினா பேட்டிங் விளையாடுவார், பேட்டிங்கில் சொதப்பினா ஃபீல்டிங் பண்ணுவார். அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மேட்ச்லையுமே ஒவ்வொரு விஷயத்துலையும் ஏதோ ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணுவார், சரிங்களா? இப்போ வந்து நம்ம ஜடேஜாவோட சிறந்த சிஎஸ்கேக்காக பண்ண சிறந்த மேட்சஸ் பற்றி ஒரு சின்ன ஒரு ரீவைண்டு தான். அதாவது 2012 அவர் வந்து விளையாட ஆரம்பித்தாலும் கிட்டத்தட்ட ஒரு 2015, 2016 வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவரோட ஸ்டார் பவுலராக சிஎஸ்கேவுக்கு இருக்கலை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வின் இருந்தார், நிறைய நிறைய பேர் இருந்தாங்க, சுரேஷ் ரெய்னா அப்படி இப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் கோர் சென்னை பிளேயர்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் 2015 வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவில் இருந்து சிஎஸ்கே வந்து 2 வருஷம் தடை செஞ்சதுக்கு அப்புறம் தனி சாம்ராஜ்யத்தை திருப்பி ஆரம்பித்தாங்க. அதாவது 2017-18 காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுரேஷ் ரெய்னா பெருசாக விளையாண்டாலும் அவரோட அந்த பழைய ஆட்டம் வந்து இல்லை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவரை வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே அணியில இருந்து விலக்கி வைக்க பிளான் பண்ணிட்டாங்க. அதுக்கு அவருமே வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக பேட்டிங்கில் பர்ஃபார்ம் பண்ணல. அப்புறம் கிட்டத்தட்ட 2020 IPL அப்போ அவரவே விலகிட்டார். அதுக்கப்புறம் 2021 விளையாண்டாரு. பட் ஆனால் 2022 வந்து அவரை எடுக்கலை. அதுக்கப்புறம் தோனிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜடேஜா தான் சிஎஸ்கே, சிஎஸ்கேனா ஜடேஜாங்கிற மாதிரி தான் இருந்தது. அதனால தான் வந்து 2022 வந்து அவருக்கு வந்து சிஎஸ்கே கேப்டன்ஷிப் பொறுப்புமே கொடுத்தாங்க. ஆனால் அதுலேயுமே அவருக்கு அவமானம் தான் நேர்ந்தது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மொதல் விளையாண்ட 8 மேட்ச்சில் 4 மேட்ச் 6 மேட்ச் வந்து தோத்துட்டாங்க. சில 2 மேட்ச் தான் ஜெயிச்சிருந்தாங்க. இத்தனைக்கு 2021 டிஃபெண்டிங் சாம்பியன் வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே தான். சரிங்களா? இதுக்கு வந்து ஒன் ஆஃப் the reason வந்து ஜடேஜாக்கு நம்ம கேப்டன்ஷிப் கொடுத்தது தான் காரணம்னு சொல்லி திருப்பி அந்த கேப்டன்சியை பறித்து திருப்பி மகேந்திர சிங் தோனிட்டே கொடுத்தாங்க. சரிங்களா? அதனால் அந்த இடத்துலையுமே அவர் கொஞ்சம் அவமானப்பட்டிருந்தாலும் சிஎஸ்கேக்காகவும் மகேந்திர தோனிக்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சகிச்சுக்கிட்டு தான் விளையாண்டாரு. விளையாடி அடுத்த வருஷம் 2023 ஜிடிக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிளேயருமே, அதாவது இந்தியன் கிரிக்கெட் பிளேயர் ஆகட்டும், இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் பிளேயர் ஆகட்டும், தோனி ஆகட்டும், சச்சின் ஆகட்டும், கோலி ஆகட்டும், ரோஹித் சர்மாவாகட்டும், சுரேஷ் ரெய்னாவாகட்டும், எந்த ஒரு ஃபாரின் பிளேயருமே வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் பாலில் 6 அடிச்சோ 4 அடிச்சோ வின் பண்ணி கொடுத்ததில்ல. ஆனால் ரவீந்திர ஜடேஜா வந்து பார்த்தீங்கன்னா கடைசி 2 பாலில் 10 ரன்னு, அதாவது 5வது பாலில் 6, 6வது பாலில் 4, அந்த மாதிரி 10 ரன் அடித்து ஜெயிச்சு கொடுத்தது எந்த ஒரு பிளேயருமே ஐபிஎல்ல சரித்திரம் கிடையாது. அதாவது நீங்கள் லீக் மேட்சஸில் அந்த மாதிரி ஆடலாம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஃப்ரீ மேட்சஸ். ஃப்ரீ மேட்சஸ்னால் ஒன்று வின் ஆர் லூஸ், அவ்வளோதான். பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் மாதிரி மேட்ச்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வின் ஆர் லூஸ்ன்னு விளையாட முடியாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த வாய்ப்பில் ஒரு சில டைம் தான் கிடைக்கும். எப்படி மகேந்திர தோனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2011 வந்து பார்த்தீங்கன்னா வான்கேடையில் வந்து லாங்கில் ஒரு 6 அடித்து வின் பண்ணி கொடுத்தாரோ அது வந்து பார்த்தீங்கன்னா அவரோட வாழ்நாள் ஃபுல்லாக அதை நினைச்சே அவர் சந்தோஷப்படுவார். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு மெமரியபிள் மூமெண்ட். அது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிளேயருக்குமே கிடைக்காத ஒரு பாக்கியம். அதே மாதிரி ஜடேஜாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த குஜராத் ஜெயின்ட்டுக்காக 2023 சிஎஸ்கேக்கு அவர் ஐபிஎல் கப்பு வாங்கி கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அவரோட வாழ்க்கையில் அவர் மறக்க முடியாத ஒரு மேட்சஸ். ஒரு பக்கம் யோசிச்சு பாருங்க, மகேந்திர சிங் தோனி அந்த மாதிரி எமோஷனல் ஆகி கட்டிப்பிடிச்சி ஒரு பிளேயரை கொண்டாடினதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அப்படியேப்பட்ட பிளேயரை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சிஎஸ்கே நிர்வாகம் வந்து எதிர்கால நலன் கருதி வந்து பார்த்தீங்கன்னா அணியிலிருந்து ட்ரேட் பண்ணுறாங்க. இன்னொன்று ஜடேஜா வந்து அவரோட கெரியரோட கடைசி கட்டத்தில் தான் கிட்டத்தட்ட இருக்கார். இப்போ அவருக்கு 36 வயசு ஆகுது. இன்னும் மேற்கொண்டு போனால் இங்கிருந்து இன்னும் 2 வருஷம் விளையாடுவார். அதுக்கப்புறம் இன்னொரு டீமுக்கு அவர் ட்ரேட் பண்ணுவோ அல்லது ரிலீஸ் பண்ணதா வாய்ப்பு அதிகம். இருந்தாலும் சிஎஸ்கே மாதிரி ஒரு பிராண்ட் உள்ள டீமுக்கு இவ்வளோ ராயல்ட்டியான பிளேயரை வந்து வெளியே அனுப்புகிறாங்கங்கிறது சிஎஸ்கே ரசிகருக்கும் ரொம்ப கவலையாக தான் இருக்குது, எல்லாருக்குமே ரொம்ப கவலையாக தான் இருக்குது. இன்னொன்று, நியூட்ரல் ஃபேன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜடேஜா மாதிரி ஒரு பிளேயர்ஸை வந்து நீங்கள் ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் அவங்களும் நினைக்கிறாங்க. காரணம் என்ன கேட்டால் டீம் பிளேயர் ஜடேஜா, சரிங்களா? நீங்கள் நம்பர் 4ல் இறங்க சொன்னால் இறங்குவார், நம்பர் 5ல இறங்க சொன்னால் இறங்குவார். நீ விளையாடவே வேணாம், டோனி விளையாடட்டும், நீ அவுட் ஆகிட்டு வான்னு சொன்னீங்கன்னாப்பா சந்தோஷமாக அவுட் ஆகிட்டு தான் வராரு. அந்த மாதிரி தான் அவரை டீமில் ட்ரீட்டும் பண்ணாங்க, சரிங்களா? இருந்தாலும் அவர் எல்லாமே சிஎஸ்கேக்காகவும் எம்எஸ்டிக்காகவும் மட்டும்தான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அத்தனை உழைப்புமே கொடுத்தாரு. பட் இருந்தாலும் பரவாயில்ல, எதிர்கால நலன் கருதி அவரை ரிலீஸ் பண்ணிட்டீங்க. அதாவது ஜடேஜா வந்து சிஎஸ்கேக்காக 186 மேட்ச் விளையாண்டுருக்காரு. இது வந்து தோனிக்கு அப்புறம் எந்த பிளேயருமே 175 மேட்ச்க்கு மேலே சிஎஸ்கேக்காக விளையாடினது கிடையாது. செகண்ட் பிளேயராக வந்து ரவீந்திரா ஜடேஜா தான் 186 மேட்ச் விளையாண்டுருக்காரு. ஃபர்ஸ்ட் இடத்துல வந்து தோனி வந்து 256 மேட்ச் பக்கம் விளையாண்டுருக்காரு. கிட்டத்தட்ட ரன்ஸ் வந்து 2200 ரன் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேக்காக அவர் அடிச்சிருக்காரு. அவர் ஆடுற பொசிஷன் உங்களுக்கு தெரியும், 7-8 தான் விளையாடுவார். ப்ளஸ் வந்து 143 விக்கெட் எடுத்திருக்காரு, சரிங்களா? 143 விக்கெட் எடுத்திருக்காரு. சிஎஸ்கேவுக்கு ஒரு MVP, அதாவது மோஸ்ட் வேல்யூபிள் பிளேயராகவே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12 வருஷமாக இருந்தார். பட் இன்னைக்கு சந்தர்ப்பவாத சூழ்நிலை காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் சிஎஸ்கே அணியை விட்டு விலகக்கூடிய சூழ்நிலை வந்துருச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சிஎஸ்கே ரசிகர்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கஷ்டமான காலகட்டம் தான். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேங்கிற டீம் வந்து இந்த மாதிரி சில முடிவுகள் எடுத்தால் தான் அவங்களோட எதிர்காலமும் நல்லா இருக்கும் அப்படிங்கிற முடிவுக்கு அவங்க நிர்வாகமும் வந்துட்டாங்க. ஓகே, இந்த வருஷம் வந்து ரவீந்திர ஜடேஜா விலகின மாதிரி அடுத்த வருஷம் வந்து எம்எஸ் தோனி விலக மாட்டாரு அப்படின்னு ரசிகர் நம்புறாங்க. பார்ப்போம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஐபிஎல் மேட்ச்சில் தான் இருக்கு. ஒருவேளை சிஎஸ்கே வந்து ஒருவேளை ஃபைனல் போனாலுமே வந்து சிஎஸ்கே வந்து சேப்பாக்கில் தான் விளையாடவும் வாய்ப்பு அதிகம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து ஆர்சிபியில் நடந்த அந்த துரதிருஷ்டமான காரணங்கள்னால வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வருஷம் ஃபைனல் வந்து சேப்பாக்கில் நடக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்பு அதிகம். பார்ப்போம் எல்லாம் எப்படி அமையுதுங்கிறது ஒரு 6 மாதம் தெரிஞ்சிடும். ஓகே நண்பர்களே, உங்களுக்கு ஜடேஜா விளையாண்ட சிஎஸ்கே இன்னிங்ஸ்லேயே உங்களுக்கு பிடிச்ச இன்னிங்ஸ் எதுன்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து அவர் விளையாடுனதுல ரொம்ப பிடிச்ச இன்னிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹர்ஷல் பட்டேல் ஓவரில் 37 ரன் அடிப்பாருங்க லாஸ்ட் ஓவரில். அதுதாங்க ஒரு மெமரியல் மூமெண்ட் எனக்கு சிஎஸ்கேக்காக ஜடேஜா விளையாண்ட மேட்ச்லேயே. உங்களுக்கு எது பிடிக்கும்னு சொல்லுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வந்து ஒரு அறிமுகம் இப்போ தான் அறிமுகமாக இருக்கேன். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.